கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் அவருடைய பெரிதான கிருபையினால இந்த புதிய மாசத்துல நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கரம் பிடித்து நடத்தியிருக்கிறார். அதற்காக கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு நம்ம துதிப்போம். இந்த புதிய மாசத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை வாக்குத்தத்தம் சங்கீதம் 34வது அதிகாரம் 19வது வசனத்துல, நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் உண்டு, ஆனாலும் அவை எல்லாவற்றிலிருந்தும் அவனை நான் விடுவிப்பேன். அநேக துன்பத்தில் நம்ம இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், அநேக துன்பத்துல நீ இருக்கிற, அநேக துன்பத்திலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை பாருங்க, அவர் கொடுக்கிற அந்த வார்த்தை ஆறுதல் மட்டும் இல்லைங்க, அதை நம்ம உட்கொள்ளும் போது, அதை நம்ம ஆகாரமாக அந்த வார்த்தையை நம்ம சரீரத்துல உட்கொள்ளும் போது, உள்வாங்கும் போது கர்த்தர் நம்மளுடைய இருதயத்துல பெரிய சமாதானத்தையும் நம்ம வாழ்க்கையில பெரிய அற்புதத்தையும் செய்கிறார். நம்ம சங்கீதக்காரன் சொல்லுகிறான் பாருங்க, தாவீது, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, என்னை துன்பப்படுத்துகிற மனிதர்கள் கைக்கும் சத்துருக்களின் கைக்கும் என்னை தப்புவியும் என்று ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொள்கிறான். இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க ஒரு மனுஷங்களாலையும் சத்ருவினாலையும் ஒரு போராட்டத்தின் மத்தியில ஒரு துன்பப்படுகிற ஒரு பாதையில நீங்க கடந்து சென்று கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் இருந்தாலும் அவை எல்லாவற்றிலிருந்தும் நான் அவனை விடுவிப்பேன். கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். நம்ம மார்க் 5ஆம் அதிகாரம் 25, 26வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அதுல பாருங்க, 12 வருடம் பெரும் பாடு உள்ள ஸ்திரீ தன் சொத்து எல்லாத்தையும் தன்னை என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செலவழித்து வைத்தியர்களுக்கு செலவழித்தும் சற்றும் குணமடையாம வைத்தியர்களால் அதிக வேதனைப்பட்டு ஒன்றும் முடியாம சற்றும் குணமடையாம அவ ரொம்ப அதிக வேதனையோடு இருக்கிறார். ஆனாலும் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு எப்படியாவது அந்த கூட்டத்துல அவரை நம்ம பார்த்து பேச முடியாது, என்னுடைய காரியத்தை சொல்ல முடியாது, என்னுடைய வேதனையை அவரிடத்துல சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த கூட்டத்தின் நடுவுல அவருடைய வஸ்திரத்தை தொட்டா நான் சுகமாகவே அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு அவ போய் வஸ்திரத்தை தொடுகிறான். அந்த ஆண்டவருடைய வஸ்திரத்தை அவ தொட்டவுடன், அந்த ஆடையை தொட்டவுடன் ஆண்டவரிடத்திலிருந்து அந்த வல்லமை புறப்பட்டு அவளுக்கு பரிபூர்ண சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவர் சொல்கிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போ, உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஏதோ ஒரு வேதனையில கண்ணீரில் நீங்க இருக்கீங்க, ஒரு பாடுகள் மத்தியில, உபத்திரவம் மத்தியில நீங்க இருக்கீங்க. ஆண்டவர் சொல்கிறார், மகளே, நீ விசுவாசத்தோடு இரு, நீ சமாதானத்தோடு போ, நீ வேதனை நீங்கி நிச்சயம் சந்தோஷமாக இருப்பா என்று நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். இந்த பாடுகள் மத்தியிலும் உபத்திரவம் மத்தியிலும் உங்க வாழ்க்கை இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார்ல, அநேக உபத்திரவம் உண்டு இந்த உலகத்துல, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் அந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் இருக்கிறார் நம்ம கூட. இந்த பாடுகள் போராட்டத்தை நிச்சயம் ஒரு முடிவுக்கு உங்க வாழ்க்கையில கொண்டு வருவார். கலங்காதீங்க. இந்த பாடுகள் மத்தியில நீங்க நடக்கும்போது கர்த்தரை விட்டுறாதீங்க, அவருடைய கரத்தை பிடிச்சு கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுக்கு வருகிற இந்த போராட்டத்தையும் வேதனையும் துன்பத்தையும் அவர் ஒரு நாள் நிச்சயம் நீக்க போகிறார். அது இந்த மாதத்துல அது நடக்கும் உங்க வாழ்க்கையில. கலங்காதீங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், சோத்திரிக்கிறப்பா. நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் உண்டு, ஆனால் அவள் அதில் எல்லாவற்றிலிருந்து நான் விடுவிப்பேன் என்று நீர் வாக்கு கொடுக்கிறீரப்பா. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைங்கள் ஏதோ ஒரு துன்பத்திலையும் ஒரு கண்ணீரிலையும் இருக்கலாம்ப்பா. அவங்கள எல்லாவற்றிலிருந்து நீக்கி, அந்த போராட்டத்தின் கண்ணீரிலிருந்து, அந்த பாடுகளிலிருந்து அவங்கள நீக்கி, அவங்களை நீங்க ஆண்டவரே சமாதானத்துக்குள் நடத்துங்க. சத்துரு கொண்டு வருகிற, மனிதர் கொண்டு வருகிற அந்த துன்பத்திலிருந்து முற்றிலுமாக அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி சமாதானத்துக்குள் நடத்தட்டும். அவங்க குடும்பத்துல ஆண்டவரே சமாதானம் இருக்கணும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கணும், அவங்க தொழில சமாதானம் இருக்கணும், வேலையில சமாதானம் இருக்கணும். அவங்க வேதனை, கண்ணீர், பாடுகள் ஆண்டவரே எல்லாவற்றிலிருந்து துன்பத்திலிருந்து நீக்கி அவங்களை சமாதானத்துக்குள் நடத்துங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ ஆண்டவரே, கடன் பிரச்சனையும் போராட்டத்திலையும் அவங்க இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல சமாதானம் கணவன் மனைவிக்குள்ள இல்லாம இருக்கலாம், குடும்பத்தில் இல்லாம இருக்கலாம், பிள்ளைகள் மத்தியில் எல்லாரும் இல்லாம இருக்கலாம். அதுல அவங்களுக்கு முற்றிலுமாக ஒரு ஆண்டவரே சமாதானத்தையும் அவங்க கண்ணீரும் பாடுகளும் பாரம் இருதயத்தின் வேதனையை நீக்கி அவங்கள சமாதானத்துக்குள்ளும் மகிழ்ச்சிக்குள்ளையும் நடத்துங்க. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீர் ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.